நண்பர்களுக்கு வணக்கம். அஞ்சல் துறையில் வெளிவந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு செய்தியை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க, பயனுள்ளதாக இருக்கும். என்ன பணியிடம் பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் கார் டிரைவர், சரிங்களா? இது வந்து குரூப் சி, சரிங்களா? இது ordinary grade staff car driver, driver போஸ்ட்டுக்கான பணியிடம். இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 31/3/2023 இதுதான் லாஸ்ட் டேட்டு. 5 மணிக்குள்ளே சேர்ந்தாகணும், சரிங்களா? அது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரீஜியன்லேயும் எவ்வளோ போஸ்ட்டு அப்படிங்கிறது வந்து கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. Chennai city region, central region, MMS Chennai, southern, அப்புறம் வெஸ்டர்ன் இப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டிரைவர் போஸ்ட்டு ஒரு 58 பணியிடம், சரிங்களா? இதுக்கு உண்டான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தான். கண்டிப்பாக லைசன்ஸு வைத்திருக்கணும். சம்பளம் பார்த்தீங்கன்னா சம்பளம் இதுதான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போஸ்ட்டு, சரிங்களா? இது வந்து தமிழ்நாட்டுக்குரியது. அது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் ஏஜ்ன்ட்டு பார்த்தீங்கன்னா இடபிள்யூஎஸ்க்கு 27, எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர் ரிலாக்ஸேஷனு, ஓபிசிக்கு 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷனு, அதே போல் எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 3 இயர்ஸு, 10th pass இருக்கணும், சரிங்களா? அதே போல் 3 இயர்ஸ் சர்வீஸ் ஹோம் கார்டு அல்லது சிவில் வாலண்டியர்ஸ் அந்த மாதிரி வைத்திருந்தாலும் சரி. அது தமிழில் அப்ளிகேஷன் வித்தவுட், சரிங்களா? Sorry, application is prescribed format should be filled. நீங்கள் வந்து தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தியில் ஃபில் பண்ணிக்கலாம். அதே போல் எஸ்சி எஸ்டிக்கு ஃபீஸ்லேருந்து இது அப்ளிகேஷன் காஸ்ட்லேருந்து காஸ்ட்டு கிடையாது, சரிங்களா? கீழே பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மேட் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதில் போய் செக் பண்ணி உங்களுக்கு வேண்டியதை எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஏற்கனவே லாஸ்ட் டேட் வந்து சொல்லிட்டோம். உங்களுக்கு வந்து ஃபுல் டீட்டெயிலு பிடிஎஃபோ அல்லது லிங்க்கை நான் கொடுக்குறேன், அதில் பார்த்துக்குங்க, சரிங்களா? நன்றி நண்பர்களே.